கனி சாண்ட்ரா எவிக்ஷனில் விஜய் சேதுபதி கேட்ட கொஸ்டினுக்கு பிபி ஹவுஸில் உள்ள எல்லாருமே சாண்ட்ரா போகணும், கனி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஃபைனலி கனி தான் எவிக்ட் ஆனாங்க. இதில் சாண்ட்ரா வந்து ரொம்ப எமோஷ்னலாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. Because இவங்களுக்கு விஜி பார்வதி மட்டும்தான் ஓட் பண்ணாங்க. சாண்ட்ரா பிபி உள்ளே இருக்கணும்னு விஜி பார்வதி மட்டும்தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. மற்றபடி அங்கே இருக்கிற யாருமே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. இவங்க பிபியை விட்டு போனால் போதும் தான் எல்லாருமே நினச்சாங்க. மேபி இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக இருந்திருக்கலாம், இருக்கலாம் மேபி இன்னும் வரப்போகிற நாளையில். ஸோ இவங்கள ஃபஸ்ட்டு தூக்கிடலான்னு எல்லாரும் நினச்சாங்களா என்னன்னு தெரியல. கனியை சேவ் பண்ணிவிட்டு சாண்ட்ராவை பிபி ஹவுஸை விட்டு எவிக்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே நினச்சிட்டாங்க. பட் விஜி பார்வதி ஒருத்தவங்க மட்டும்தான் இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட். ஆக்சுவலி கனி எப்பயோ எவிக்ட் ஆக வேண்டியவங்க. பல சீசனில் இவங்களை பிக் பாஸ் சான்ஸ் கொடுத்து சேவ் பண்ணிட்டாங்க. பட் இவங்க எவிக்ட் ஆக வேண்டியவங்க தான். அதனால் வரப்போகிற டேஸில், அதாவது டைட்டில் வின்னருக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ் தான் இருக்குது. ஸோ இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தேவையில்லைன்னு திங்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இவங்களை எவிக்ட் பண்ணிவிட்டு சாண்ட்ராவை சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து ரொம்ப எமோஷ்னல் ஃபீலிங்கில் இருக்கிறாங்க. இந்த வாட்டி அவங்க யார் கூட டீமாக இருப்பாங்கன்னு தெரியல. Because அது உள்ளே இருக்கிற எல்லாருமே இவங்களுக்கு ஓட் பண்ணலை. இவங்க எவிக்ட் ஆகி போனால் போதும் தான் நினச்சாங்க. அதனால் வந்து இவங்க மேபி விஜி பார்வதி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வரப்போகிற டேஸில் தெரியும். பட் இவங்களும் எவிக்ட் ஆகிறதுக்கு நெக்ஸ்ட் வீக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா டேஸ் வந்து அப்ரோச் ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் டேஸில் டைட்டில் வின்னர் யாருன்னு சூஸ் பண்ணணும். டைட்டில் வின்னர் யாராக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.